இந்த விவசாயிகள் நிலை என்பதை நம்ம இப்ப எடுக்கிற போராட்டத்தை மட்டும் இல்லாம 2019 தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வந்து விவசாயிகளுக்கு என்னெல்லாம் செய்வோம்னு சொன்னாங்க. MS Swaminathan என்பவர் வந்து இந்த விவசாயிகளுடைய நிலையெல்லாம் ஆய்வு செய்து அரசாங்கம் நியமித்து ஆய்வு செய்து அந்த ஆதரவு விலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, குறைந்தபட்ச ஆதரவு விலை என்கிற அந்த விலை வந்து எவ்வளவு இருக்கணும், அந்த விலையை குறித்து நம்ம எவ்வளவு பேசணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆய்வு கொடுத்திருந்தார். அது குறித்து தான் இப்போ விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
22 கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க 8 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் bjp?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்றது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தார்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது அப்புறம் தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 144 கோடியில் 80% இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து modi அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆனால் 2019 இவங்க தேர்தலில் என்ன சொன்னாங்க, 2 மடங்கு வந்து நாங்கள் உற்பத்தியை பெருக்குவோம், வேலைவாய்ப்பு உற்பத்தியை பெருக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 2 மடங்கு உயர்த்துவோம்னு சொன்னாங்க. உயர்த்திருக்காங்களான்னா கிடையாது. ஆனால் அந்த உயர்த்துவதற்கு பதிலாக என்ன நடந்திருக்குங்கிற செய்திகளை உங்களுக்கு நான் வந்து புள்ளி விவரங்களோட சொன்னாதான் நல்லா இருக்கும். டபுள் the income ஆக்குவோம் நாங்க ஆக்கல. 5ல் 1 விவசாயி வந்து மிக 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 கடுமையான வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும், நீங்க அவங்களுடைய தனி மனித வருமானம், விவசாயிகளுடைய தனி மனித வருமானம் என்பது 1999 இருந்தது, 2012 அந்த congress பீரியட்ல இருந்ததை விட மைனஸ்ல போயிருக்கு 1.5%. தங்களுடைய வருமானத்தை இழந்திருக்கிறார்கள். இரட்டிப்பாக வரும் உங்களுடைய டபுள் the farmer income உயர்த்துவோன்னு சொன்னீங்க, அதை உயர்த்தல. இது போன்றதொரு செயல்பாடுகள் இருக்கிற பொழுது இன்னொரு இழப்பையும் விவசாயிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல வேற ஒரு ஃபெசிலிட்டி இவங்க என்ன சொன்னாங்க, உற்பத்தி ஆகிற அந்த உணவுகளை எல்லாம் வந்து கிடங்குகள் மூலமாக நாங்கள் பாதுகாப்பாக வைப்போம் என்கிற வாக்குறுதியை கொடுத்தீங்க. நம்ம இந்தியாவில் வந்து உற்பத்தி ஆகிற தானியங்களுடைய எண்ணிக்கை வந்து 331 மில்லியன் மெட்ரிக் டன்ஸ் ஒரு அளவு நம்ம இந்தியாவில் உற்பத்தி ஆகிறது. அதுல நம்மள்ட்ட இருக்கிற ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா 145 மில்லியன் மெட்ரிக் டன்ஸை மட்டும்தான் அந்த பாதுகாப்பாக அந்த உணவு தானியங்களை வைக்க முடியும். அரசாங்கம் வாங்குற உணவு தானியங்களை எவ்வளவு ஷார்டேஜுங்க, 166 மில்லியன் மெட்ரிக் டன். அந்த மெட்ரிக் டன் அந்த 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 உற்பத்தியை பாதுகாக்க முடியாத சூழ்நிலையில் விவசாயிகள் மழையிலையும் தண்ணியிலையும் அந்த வீணாகுது பார்த்தீங்களா, அதோட சதவிகிதம் 13%. 13% தானியங்களை, 13% தானியங்களை இது மாதிரியான பாதுகாக்க முடியாததுனால விவசாயிகள் இழப்பது என்பதும், அந்த இழப்பு பணத்துல எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் தான். BJPல கேட்டீங்கன்னா கொஞ்சம் பாங்க, 80,000 கோடி ரூபாய், 80,000 கோடி ரூபாய் இதன் மூலமாக இழப்பு ஏற்படுகிறது என்பதும், அந்த அப்ப கிட்டத்தட்ட 15.3%. நான் 13% சொன்னேன், என்னுடைய குறிப்பு வந்து 15.3% விவசாயிகள் வந்து அந்த போஸ்ட் ஹார்வெஸ்ட் லாஸ் அப்படிங்கிற புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க. இதுல நீங்க என்ன முக்கியமாக இன்னொன்னு கவனிக்கணும்னு சொன்னா, இந்த விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, அதை கேட்டுதான் இப்ப விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு ஓராண்டு தொடர் போராட்டம் நடத்துகிற பொழுது அந்த 3 வேளாண் சட்டங்களை நாங்கள் வந்து பேசுவோம்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லி எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாபஸ் வாங்கினாங்க. அப்பொழுது இறந்து போனவர்கள் 697 பேர் விவசாயிகள் அந்த போராட்ட களத்திலே இறந்து போனார்கள். DIGITAL INDIA ன்னு பேசுவாங்க. நம்ம கொரோனாவில் இங்கிருந்து வெளிநாடுகள் நம்ம மாநிலத்திலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு நடந்தே போய் சத்தவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? அதுவும் 600-700க்கு மேல. இந்த இரண்டு கேள்வியும் பாராளுமன்றத்தில் கேட்கிறாங்க. எங்க இந்த கொரோனா காலத்திலே ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலம் செல்லுகிற பொழுது எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னா தெரியலங்க. விவசாயிகள் போராட்டத்தில் எவ்வளவு விவசாயிகள் இருந்தாங்க, எங்கிட்ட அதற்கான புள்ளி விவரங்கள் என்று சொன்ன இல்லை என்று சொன்ன அரசாங்கம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம சும்மா குற்றச்சாட்டெல்லாம் அவங்க மேல வைக்கல. சரி, குறைந்தபட்ச ஆதார விலை இப்ப மீண்டும் போராட்ட களத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு இருவருடைய உயிர் இங்கே போயிருக்கிறது. போராட்டத்தை தொடர்ந்து டெல்லியை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எம் எஸ் சுவாமிநாதன் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் அந்த MSP குறைந்தபட்ச ஆதார விலையை அந்த விவசாயிகளுக்கு கொடுப்பதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? ஏன்னா உங்களை காப்பாற்றியவர்கள் அவர்கள். கொரோனா காலத்துல இந்தியாவிலே எல்லா துறையினுடைய உற்பத்தியும் குறைந்து போய் ரொம்ப கடினமான சூழ்நிலை இருக்கிற பொழுது விவசாயத்துறை மட்டும்தான் 3.5% வளர்ச்சியை கொண்டு வந்து உணவு தானியங்களை உற்பத்தி செய்து கொடுத்தவர்கள் விவசாயிகள். நீங்க கொரோனா காலத்துல நான் அதை பண்ணிட்டு இந்த மருந்தை கொடுத்த அந்த மருந்தை கொடுத்த எவ்வளவு கொடுத்தேன் பத்தியா, அந்த மருந்தை தயார் பண்ற சீரம் கம்பெனிக்காரனுக்கு நீ ஆர்டர் கொடுத்தாம எத்தனை கோடி உனக்கு எலக்ட்ரல் பாண்டு மூலமா கொடுத்தாங்கிற செய்தியெல்லாம் வந்துருச்சு. நீ அவனுக்கு முழுசா மருந்தை தயாரிக்கிறதுக்கு வேலையை கொடுத்து பல நூறு கோடிகளை வந்து அவன் மூலமா பாண்டு மூலமா பாஜக ஆட்சி பெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் இப்பொழுது நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். சரி, ஓகே. இதுல இந்த ரூரல் 100 நாள் வேலை திட்டம்னு மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டம், அதாவது ரூரல்ல வந்து ஜாப் கேரண்டி கொடுக்கிற திட்டம். விவசாயம் பொய்த்து போயிருக்கிறது, டிராட்டு, விவசாயிகள் கிராமப்புறங்களில் இருக்கிற விவசாயிகளுக்கு வருமானம் இல்லாமல் இருக்கிற பொழுது அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவே 100 நாட்கள் வந்து அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற மிக அற்புதமான திட்டம் அந்த திட்டம். அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க எவ்வளவு 100 நாள் வேலை திட்டத்துல குறைச்சிருக்காங்கன்னா, இப்ப இந்த ஆண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா 60,000 கோடி தான் கொடுத்திருக்காங்க. இதே 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே 1,11,000 கோடியாக இருந்த அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கான பண ஒதுக்கீடும் அவர்கள் செலவு செய்திருப்பதும் 2023 இந்த மாதம் வரை அவர்கள் டெப்ளாய் பண்ணியிருக்கிறது 60,000 கோடி தான். இதுல குறிப்பாக சொல்லணும்னா கடந்த ஆண்டு, அதற்கு முதல் ஆண்டு கிட்டத்தட்ட 79 லட்சம் குடும்பங்கள் அந்த 100 நாள் வேலை திட்டத்திலே 100 நாட்களும் வேலை செய்திருக்கிறார்கள். எவ்வளவுங்க? 79 லட்சம் பேர். இது இந்த 2023 27 லட்சமாக குறைந்திருக்கிறது. 50 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இல்லாம வேலை மறுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி என்பது மீண்டும் அந்த ரூரல்ல விவசாயம் பொய்த்து போய் யார் ஒரு கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்தால் கைதூக்க விடும் என்று congress அரசாங்கத்தால் கொண்டு வர திட்டத்தையும் முடக்குவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுவது என்பது ஒட்டுமொத்தமாக வந்து அம்பானி, அதானி, டாடா, பிர்லா போன்ற பெரும் முதலாளிகளுக்கான அரசாங்கமாக நீங்கள் இருக்கிறதே தவிர விவசாயிகளை அழிக்கிற அரசாங்கமாக பாஜக இந்த 10 ஆண்டை நெருங்குகிற காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை எப்போ நீங்க உணர போறீங்கன்னு தெரியல. சோறு போடுறவன் அவன் வாழ்க்கையோடு விளையாடுவது என்பது ஒரு அரசாங்கத்திற்கு நல்லதில்லை என்கிற எச்சரிக்கையை கொடுக்க நான் ஆசைப்படுறேன்.